அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, விவிலியம் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்தவ வேத ஆகமமாகிய பைபிளின் இன்றைய வகுப்பு. லூக்காவிலே இயேசுபிரான் பிராமண யூதர்களை பார்த்து, ஆதி யூதரான இயேசுபிரான் பிராமண யூதர்களான பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதப்பாரகர்களை பார்த்து கேட்ட அந்த கேள்வி, புற ஆச்சாரங்களை பெரிதுபடுத்தி உங்களை வசதியானவர்கள் என்று சொல்லுகிறீர்களே, புற சுத்தபத்தங்களையே பெரிதுபடுத்தி நீங்கள் உயர்வானவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறீர்களே, கடவுள் அகம்புறம் என்று இரண்டை படைத்தானே, ஆனால் உங்கள் அகத்திலே பொல்லாங்கு நிறைந்திருக்கிறதே, அதை சுத்தப்படுத்தாமல் வைத்திருக்கிறீர்களே, அதை சுத்தப்படுத்துவதற்கு என்ன செய்யப் போகிறீர்கள் என்று கேட்கிறார். அடியன் சென்ட் பீட்டராக அவரிடமிருந்து தேறிய சீடர்களில் ஒருவன். ஆனால் எங்களுக்கெல்லாம் இது பாடமாக அமைந்து நாங்களெல்லாம் உள்ளத்தை சுத்தப்படுத்தி கொள்கின்ற அந்த காரியங்களிலே இறங்கி எங்களை நாங்கள் உள்ளத்திலே பரிசுத்தம் என்ற நிலைக்கு எங்களை உயர்த்தி கொண்டோம். அவ்வளோ பெரிய முக்கியமான உபதேசம் இது. ஆனால் 2000 ஆண்டுகளாகியும் பிராமணர்களால் இதற்கு விடை தேடாமல், இதற்கு விடை சொல்லாமல், அப்படி யார் கேள்வி கேட்டாரோ அவர்களையே நீ யோகியமா, நீதான் பொய்யன், நீதான் துரோகி என்று சித்திரவதை செய்து கொலை செய்துவிட்டு இங்கு ஓடி வந்தார்கள். அடுத்த 70 ஆண்டுகளிலே இயேசுபிரானினுடைய புகழ் பரவுவதை பார்த்தவுடன் நாம் இங்கிருந்தால் நம்மை கொன்று விடுவார்கள் என்று ஒருவர் விடாமல் அங்கிருந்து காலி செய்து கொண்டு இங்கு ஓடி வந்துவிட்ட சதுசேயர்கள் தான் இப்பொழுது இங்கே இருக்கிற பிராமணர்களாக இருக்கிறவர்கள். இவர்கள் அதே முறை அப்பொழுதே இயேசுபிரான் கேட்ட கேள்விக்கு பதிலளித்து திருந்தி இருந்தால் இந்த 2000 ஆண்டுகளிலே எவ்வளோ முன்னேறி இருக்கலாம். ஆனால் அந்த திருந்திய வாழ்க்கை அமிழ்தினும் இனிது என்பது தமிழர்களுக்கு இருக்கிறது. இவர்களுடைய வேலை பெரிய பெரிய தத்துவங்களை எடுத்து பேசி உன்னை திருந்திக்கொள், உன்னை நீ திருந்து, நீ திருந்து என்று சொல்லிக்கொண்டே இருப்பது தான் இவருடைய வேலையே. தான் திருந்துவதற்கு பதிலாக தன்னை திருத்தியவர்கள் மீது பழி போட்டு அவர்கள்தான் அயோக்கியர்கள், பொய்யர்கள், ஏமாற்றுகள், துரோகிகள் என்றெல்லாம் சொல்லி இவர்கள் இந்த விளையாட்டை விளையாடுவார்கள். இவர்களுக்கு தோதாக இருப்பது ஆன்மீகத்தின் மௌன காலம் என்கின்ற the silent period of spiritualism. அதில் பெரிய மகான் வந்திருக்க மாட்டார்கள். அதனால் இவர்களை எதிர்த்து கேட்கின்ற சிறிய சிறிய யோகியர்களை எல்லாம் கொலை செய்து விடுவார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆணவ கொலை செய்ய மாட்டான் பிராமணன். தான் பொண்ணு வேற்று ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணினா கொலை செய்ய மாட்டான். ஏன்னா அந்த பொண்ணு ஒன்றும் கரும்பெற்ற கூலி தொழிலாளியை சூஸ் பண்ணி ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்காது. அது நல்ல வெயிட்டு கையாக பார்த்து கல்யாணம் பண்ணிங்கன்னா அவன் ஏன் கொல்ல போகிறான்? தெரிகிறதா? இதுதான் இவர்களுடைய வேலை. சொல்லும்போது மட்டும் ஆணவ கொலை செய்ய மாட்டோம், ஆணவ கொலை செய்ய மாட்டோம், இப்படியெல்லாம் சொல்லுவது. அது எல்லாமே இவருடைய இழிவான செயல்களை எல்லாத்தையுமே உயர்வாக சொல்லிக் கொள்வதும் இவர்களுடைய பலகீனத்திலே ஒன்று. அதற்கு பிறகு ஒன்றும் சமாளிக்க முடியாமல் திருந்தாமல் இருப்பது இவருடைய முதல் பலகீனம். சமாளிக்க முடியாமல் போகும் பொழுது தன்னுடைய குருமார்களை விட்டு இவர்கள் செய்கிற அந்த திருந்தாமல் இவர்கள் செய்கிற பாவங்களை எல்லாம் அது பாவமில்லை என்று எழுதி வைத்துக் கொள்வது சாஸ்திரத்தில். அது அடுத்தது இவர்கள் செய்வது. அதனால்தான் 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் இவர்களால் இயேசுபிரான் கேட்ட அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை. இன்றும் அதையே தான் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். புற சடங்கு சம்பிரதாயங்களை அதிகப்படுத்திக் கொள்வார். நீங்கள் பாருங்கள், புற சடங்கு சம்பிரதாயங்கள், புற சுத்தபத்தங்கள் அவ்வளோ கடினமானவை அல்ல அவைகளை கடைபிடிப்பது. அதனால் இந்த ஆதி சமய மக்களிடம் ஏற்கனவே இருக்கும். அதெல்லாம் ஆதி சமய மக்களிடம் அவர்கள் கோயில் வைத்திருப்பார்கள், பூசாரி வைத்திருப்பார்கள். அந்த பூசாரிகள் செய்வதையெல்லாம் இவன் அடாப்ட் பண்ணி கொள்வான் அவனிடமிருந்து. நைஸ் பக்கடாவை பேசி அவனிடமிருந்து எல்லாவற்றையும் அடாப்ட் பண்ணி எல்லாவற்றையும் இவன் கற்றுக்கொண்டவுடன் அதுக்கு பிறகு அதை மீண்டும் ஆதி சமய மக்களுக்கு யாரும் கற்றுக் கொடுக்க மாட்டான். கற்றுக் கொடுக்காமல் தான் மட்டுமே பயன்படுத்துமாறு வைத்துக் கொள்வான். ஆதி சமய மக்கள் யாராவது பயன்படுத்தினால் நீ எல்லாம் அதெல்லாம் செய்யப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்பே சொன்னேன். என் சகோதரியார் எப்படி நான் சொல்லதை கேட்டு சைவ உணவிற்கு மாறியவுடன் அந்த அவங்க அலுவலகத்தில் வேலை செய்கிற அந்த பிராமண பெண்ணெலாம் பிச்சு பிடுங்கி ஒரு வருஷமாக அரி அரின்னு அரிச்சு, நீ எல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, உங்களுக்கு வந்து இதெல்லாம் நீங்கள் அன்பியெல்லாம் சாப்பிட்ணும், உங்களுக்கு அதுதான் கடமை, அதுதான் தர்மம், நாங்கள் தான் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி நடைமுறையில் நீ இல்லை எங்கேயுமே சாஸ்திரத்தில் இது மாதிரி இருக்காது. ஸோ அதனால் அவன் அந்த மாதிரி தான் போகணும். நடைமுறையில் என்னன்றது தான் கணக்கு. நடைமுறையில் இப்படி ஆதிசமய மக்களை கெடுத்துக்கினே இருப்பான். அந்த உயர்ந்த விஷயத்தில் பண்ண ஏதாவது நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சு ஏதாவது பண்ணி அதில் பண்ணிக்கினே இருப்பான். அதனால் கொஞ்ச காலத்தில் இவங்க மட்டுமே இதையெல்லாம் செய்வதாக வந்துவிடும்.
அப்படி இவர்கள் மட்டுமே செய்யும் பொழுது பொதுமக்கள், பாமர மக்களிடம் இந்த ஆழ்ந்த ஆன்மீக உண்மைகள்லாம் இருக்காது. அவனே ஏதோ பழப்பு நடந்தால் போதும்னு இருக்கிறவன், அதிலே பெரிய பணக்காரனா சிறிய பணக்காரன் இருந்தாலும் அவனுக்கு அது போதும், வாழ்க்கை ஓடுது. மற்றவங்க நடுவில் நம்ம பணக்காரனா வாழறோம், அவ்வளோ போதும் அவனுக்கு. அதனால் அவன் கண்டுக்க மாட்டான் இந்த இவர்களுடைய இதுவெல்லாம். அடுத்தது ரிச்சுவல். அந்த ரிச்சுவல்ஸ் என்பது எல்லா சமயங்களிலும் இருக்கும். ஒரு கல்யாணம்னா இந்த முறைப்படி கல்யாணம் பண்ணுறது, ஒரு கர்மாதினா இந்த முறைப்படி கர்மாதி பண்ணுறது, அதே மாதிரி வீடு கொடுத்தனம் போகிறது, வீட்டுக்கு வீட்டுக்கிறது பெண் குழந்தைங்களை, இந்த மாதிரி இருக்கும். ஒரு 4-5 முக்கியமான சடங்கு சம்பிரதாயம். அப்புறம் இந்த கால்கோள் விழா, பூஜை போடுறது, ஒரு கட்டடம்னா இந்த மாதிரிலாம் இருக்கிறது. அதுக்கெல்லாம் எல்லா சமயங்களிலுமே எல்லா நாடுகளிலும் எல்லா சமய மக்களுமே இதை செய்வார்கள். அதை செய்து வைக்கிறவனாக தன்னை மாற்றிக்கொள்வான். ஏன்னா அது எளிய வேலை, அது மாற்றிக்கொண்டு விடுவான். மாற்றிக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதை செய்வான். அந்த ஆன்மீக மௌன காலத்தை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த கொடுத்தா மடத்தை பிடிக்கிறதுன்றாங்களே, அந்த மாதிரி பிடிச்சி அதே நேரத்தில் அந்த ஆதி சமய மக்கள் ஏற்கனவே வைத்திருக்கிற அந்த பூசாரிகள் அவர்களுடைய இதுவெல்லாம் ஒழிச்சிடுவான். மெது மெதுவாக ஒழிச்சிட்டு தான் தன்னுடைய மடம் இதெல்லாம் பெரிதுபடுத்தி அதை வலிமைப்படுத்தி கொள்வான். அவன் உபயோகப்படுத்த பூரா ஆதி சமய மக்கள் கும்பிட்ற அந்த கடவுளை தான் பயன்படுத்துவான். உலக நம்முடைய தான். அவன் எவ்வளோ பெரிய கில்லாடியாக இருந்தால் நான் பிராமின் ராமர், நான் பிராமின் கிருஷ்ணர், ஆனால் அவங்கள தொட்டு பூஜை பண்ணுறதுக்கு நான் பிராமின்க்கு அனுமதி இல்லை. அவங்க எவ்வளோ விரதம் இருந்தாலும் அது தீட்டுப்பட்டுடும்னு வச்சு அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சுக்கிறான்னா அதில் தெரிஞ்சுங்க. நீங்கள் வெளிநாட்டுக்காரனுக்கு இதை சொல்லவே மாட்டேன். ஏன்னா வெளிநாட்டுக்காரனுக்கு ஒரு செகண்டில் இதை சொன்னோன்னா அவன் புரிஞ்சு சிரிப்பான், என்னடா இது ராமரும் கிருஷ்ணர்லாம் நான் பிராமின், அதான் நான் பிராமினுக்கு வந்து கருவறையில் அவங்கள தொட்டால் அது தீட்டு வந்துடும், பிராமணன் மட்டும்தான் தொட்டு பூஜை பண்ணணும்னு என்னடா இதுன்னு சிரிப்பான் அவன். அதனால் வெளிநாட்டுக்காரனுக்கு வேறு விளக்கம் வச்சுருப்பான். இந்நேரம் அது போய் என்னன்னு தெரியல, அது என்ன பண்ணி வச்சுக்கிறான்னு தெரில. செம்ம பொங்கு ஆட்டம் இவனுங்க ஆடுறது அழகாக இங்கே இப்படி அங்கே இப்படி மாற்றி மாற்றி அடிச்சு தள்ளுவானுங்க. தள்ளி அவன் நல்லா ஏமாந்ததுக்கப்புறம் புலம்புறது தான் மீதி பேர் வேலை. நல்லா ஏமாத்திடுவான். இவனுக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னா பேசும்போதே கண்டுபிடிச்சி, ஓ இவனுக்கு இதெல்லாம் தெரியாது சொல்லிட்டு அதிலெல்லாம் கட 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 கடன்னு பொய்ய ருப்பி அவனை மாங்காய் மடையை நைட்டு போய் இருப்பான். அப்போது அந்த கடவுள் என்ன செய்யுது? ஒரு அன்பர் கூட கேட்டார் இல்லையா அன்னைக்கு, எப்படி கடவுள் அப்போ என்ன தான் செய்கிறாங்க, இவங்க உழுவணியாயம் பண்ணுறாங்கன்னு நல்லாவே தெரியுது, கடவுள்கள் என்ன தான் செய்கிறாங்க அப்படின்னு போது தான் அந்த சைலண்ட் பீரியட் முடியும் பொழுது இயேசுபிரானை போன்று, புத்தரை போன்று, கிருஷ்ணரை போன்று, ராமரை போன்று பெரிய பெரிய இவங்களை அனுப்புகிறாங்க. இப்போ அந்த ராமர் காலத்துலலாம் இதெல்லாம் முத்தலை, ராமபிரான் காலத்தில் இது வந்து முத்தலை அப்போ தான் ஸ்டார்டிங்காக இருக்கும்.
கிருஷ்ணர் காலத்தில் ஓரளவுக்கு புத்தி இருக்குது. ஏன்னா அவர் கீதையை படிச்சா தெளிவாக சொல்றார், வேதங்களை கைவிடுன்றார். 3 வேத 4 வேதங்களையுமே கைவிடு, வேதங்கள் உன்னை கடவுளிடம் கொண்டு சேர்க்காது, தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்லுங்க அப்போ? ஆனால் அவங்கள விட முடியாது, ஏன்னா அவங்க நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கிறாங்க ஜனங்க மத்தியில். அதனால் அவங்கள வைக்கிறது, அவங்கள பூஜை பண்ணுற தொட்டு பண்ணால் இவனுக்கு தான் அது உரிமை இருக்குது அப்படின்னு சாஸ்திரம் எழுதி வச்சுக்கிறது. தெரியுதா? இந்த அளவு அநியாயம் நடக்கும். அடுத்தது புது புது இயக்கங்களை உருவாக்கினே இருப்பான். உடனே அந்த பக்தியை பிடிச்சி இழுத்து ராமா கிருஷ்ணான்னா அப்படியே ஐயோன்றவங்களாம் நம்ம ஒரு ராமரே ராமா ஹரே கிருஷ்ணா சொல்லிக்கினே இருந்தோடனே அவன் ஆழ பண்ண குரு பக்தி செய், குரு ஏற்று கேள்வி கேட்காத. ஏன்னா குருன்னு பாப்பான் உட்காந்து இருப்பான், அவர் சொல்கிறது தான் ஃபைனல். அப்படி அவன் எப்படியா சொல்லினா வந்து அதில் கடைசியில் நான் சொல்லிடுவான், அவன் ஊரில் ஒரு பெரிய கும்பல் ஊறிட்ட உடனே அது நல்லா டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ஆஹா நம்ம இது பெரிய ராம பக்தின்னு நினச்சின்னு இருப்பாங்க. அது நேரத்துக்கு டப்புக்குன்னு அந்த அதை நிறுவனர் பிரபுபாத் என்ன பண்ணுறாரு, நான் பிராமணெலாம் நாய்ங்க, அதை மேய்க்கிற எஜமானலாம் பிராமணர்கள், இப்படி தான் கடவுள் படிச்சுட்டான், அதுக்கு என்ன பண்ணுறது? புரியுதா? போட்டார் பாரு பட்டியா குருகுல எடுக்கலாம் பெகு பெகு முடிகிறேன். ஏன்னா ஃபெய்த் எக்ஸ்ப்ளாய்டேஷன். முதல்ல பக்தியை உருவாக்கி வச்சுப்போம், அது நல்லா ஊற வச்சுடுவான். ஊற வச்சிட்டோடனே அதுக்கப்புறம் பொட்டுன்னு மண்டையில் அடிப்பான், தலையில் தட்டுவான், படான்னுவான், நீ ஒன்றுமே செய்ய முடியாது. குரு பக்தி. இது இந்த மாதிரி கேமு, இந்த ஃபவுல் கேமுன்றாங்கல்ல, அந்த கேம் ஆடுறதுல கில்லாடிங்க பாப்பானும் சரி பாப்பத்தையும் சரி. அப்போ இதை இங்கே ஆடின்னு இருக்கிறாங்க. அப்போது அதை தான் நான் சொல்ல போகிறேன். அப்போ 2000 ஆண்டுகளாக இவன் இப்படியே தான் இருக்கிறான், புரியுறதா? அந்த அப்போ அதில் யாருன்னா ஒருத்தர் பிரம்மேந்திரரை போன்றவர்கள் அவங்க அந்த உண்மை பேசும்போது அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, வர்ணாசிரமம் போய் இது மேன்மேடு, இது கடவுள் சம்பந்தம் போயினேங்கிறாங்க, அவ்வளோதான். கடவுள் உள்ளத்தை தான் பார்க்குறானே தவிர அவங்கள தெளிவாக இருக்கிறாங்களா அந்த 1-2 பேர். இப்போ அவங்கள இப்போ நம்ம மாதிரி லெஃப்ட் லெஃப்ட்னு கத்தி அவங்க இது மாதிரி சொல்லி கொடுத்துறாங்க எல்லாம் சொல்லி அவங்க ஒரு வேலை பிரபலியமான டக்குன்னு அவங்க பின்னால் வந்து எங்கள் பிரம்மேந்திர ஆக்கும், எங்கள் பிராமண ஜோதி தான் வர்ணாசிரமம் இல்லைன்னு சொல்லிச்சு, இவங்களாம் வர்ணாசிரமம் இருக்குதுன்னு இந்த மூடனுங்க வச்சுருந்தானுங்கன்ட்டு திரும்பவும் அப்படியே அதை பிராமண பெருமையை மாற்றும். எதால 1 ரூபான்னு விற்பான் அந்த காலத்தில் சென்னையில், வரபா வரபான்னுவான், 1 ரூபா வரபா வரபான்னுவான். அப்போல்லாம் 1 ரூபாய்க்கு கிடைக்கும் அந்த வண்டியில் போட்டுன்னு, ஏன்னா எதை எடுத்தாலும் வரபா அப்படின்னு. அந்த மாதிரி எதை எடுத்தாலும் பாப்பர பெருமைக்கு மடம் மாற்றிக்கிறது இவங்களுடைய வேலை. இவ்வளோ இருக்குது, இன்னும் சொல்லிக்கினே போகலாம். ஏன்னா 2000 வருஷம் கூத்து இவன்களது. அது இன்னும் விளக்கம் சொல்லணும்னா நம்ம இன்னும் 2000 வருஷம் ஆகும். அப்போ அந்த 2000 வருஷத்தை புதுசாக இவங்க அடிச்சு வச்சுக்கிற இதுவெல்லாம் கோல்மாலெல்லாம் அது ஒரு தனியாக இருக்கும். அதனால் இவங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போது திரும்ப இயேசுபிரானுடைய அந்த இது நாங்களெல்லாம் அதை ஏற்று நான் பிராமினாகிய, நான் பிராமின்றதே அது என்ன சொல்கிறது, அதை என்ன ஆதி யூதர்கள், புரிகிறதா? ஒரிஜினல் யூதர்கள், அவ்வளோதான். அது இயேசுபிரானே சொல்கிறார், நீங்களாம் யூதர்களே கிடையாது, வெளிலேருந்து வந்தவன் தெளிவாக சொல்கிறார். அதனால தான் அவரை போட்டு காலி பண்ணி விட்டா இவர் வந்து நம்ம பொழப்பு வேட்டி வச்சுட்டு வர சும்மா வந்து இருக்க மாட்டான். நீ பான்னு வந்தேன் சரி ரிச்சுவல் செய்கிறவன் ஒருத்தன் தான் அது அவனாலே சும்மா இருக்க முடியும். உடனே டால்முன்னு புதுசாக புத்தகம் எழுதுறான் பாரு, நம்மளை கேட்குறது ஆளே இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும். உடனே அதில் புதுசு புதுசாக புஸ்தகம் எழுதி அந்த யூத சமய சர்ச்சுக்கு சிறுமிகள் வருவாங்களாம், அவங்கள அந்த பாதிரியார் கற்பழிச்சிக்கலாமா, அதெல்லாம் பாவமே சேராதான் டால்முட் கடவுள் புஸ்தகம் அப்படின்ட்டு அந்த ராஜா அங்கே அங்கிட்டலாம் வழுக்கு போச்சுன்னா வம்பு போச்சுன்னா இந்த பாரு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குதுன்னு நீ எங்களை தண்டிச்சுன்னா உனக்கு வந்து தெய்வ குத்தமாயிடும் இப்படியே. அப்போ அதனால தானே இயேசு வர்றார். இயேசு வர வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா? அதனால இயேசு வந்து கடவுள் பேரால இவங்க செம்ம பாவத்தை செஞ்சுக்கின்னு அது எல்லாம் கடவுள் பேரால கடவுள் ரைட்ஸ் கொடுத்துட்டாரு அப்படின்னா யார் தான் சும்மா இருப்பான்? இப்போ யாரும் சும்மா இல்லாத எகிரி குச்ச ஆளெல்லாம் ஜான் த பேப்டிஸ்ட்டை கூட காலி பண்ணிட்டானு தெரியுதா? அது ஏதோ ராஜ அரசனுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணார், தம்பி பொண்டாட்டியை வச்சுன்னுக்கிறான்ற தப்புன்ற மாதிரி எடுத்துன்னு போகிறானுங்க. அதுக்கப்புறம் வர இது நம்மளுக்கு அவனுக்கு என்ன சதி திட்டம் பண்ணானுங்க உண்மையிலே தெரியாது. அது கூட இது இவங்களெல்லாம் காலி பண்ணினே இருப்பாங்க. காலி பண்ணிவிட்டு அப்புறம் இயேசு, அப்புறம் செயின்ட் பீட்டர் முதல் கொண்டு நான்லாம் இவனு கையால் சாகடிக்கப்பட்டவர்கள் தான், புரியுதா? குரு செத்து போனார், அவ்வளோதான். அதனால் ஒன்றும் தப்பு இல்லைன்னா அது உண்மையாக இருக்குது. அதனால் அப்போ வந்து இப்போ வந்து சொல்கிறோம் உண்மை. அதையும் இப்போ கேள்வியாக கேட்குறேன், கொன்றீர்களே வென்றீர்களா? பார்ப்பனருடைய இது என்னது? அந்த ஒரு சாதாரண பாப்பம் குதி குதின்னு குதிப்பான்ல, குச்சி உனக்கு கொலை பண்ணணும், உனக்கு தீர்த்துக்கணும், உனக்கு விடக்கூடாது, நம்மளை அவமானப்படுத்தணும் அப்படின்றத அதை பெருசாக எடுத்து அதை எடுத்துன்னு போய் ஜெயந்திரர் எங்கே வைக்கிறார் பாரு. பிராமண பீடாதிபதி சங்கம் கூட்டி அதில் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி எனக்கு பெரிய லாபம். ஏன்னா இவனுக்கு இந்த மாதிரி பீடாதிபதி சங்கம் கூட்டி ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி கொலை பண்ணுறவனுங்கன்ற அந்த செய்தி எனக்கு கட்சிடுச்சு. என்னை வச்சு செய்ய தொட்டு கடவுள் எனக்கு அதை காட்டவும் காட்டிட்டான். வெளியில இருந்தும் என்னுடைய பிற நண்பர்கள் மூலமாக எனக்கு தகவலும் வந்து சேர்ந்துடுச்சு. நான் ஒன்றே அந்த ஸ்டெப்பை எடுக்கல, அது அறமே அந்த ஸ்டெப்பை எடுத்துது. அது பான் போயின்னே இருக்குது. ஆயிடுச்சு 10 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. அது அந்த உளவுத்துறைக்கு மட்டும் தெரிஞ்சு தான் இருக்குது. உளவுத்துறையில் இருக்கிற ஒருத்தர் பதிவு போட்டார் ஒரு இடத்துல, இவர் வந்து ஹிட்லிஸ்டில் இருக்கிறாரு, பிராமணர்கள் ஹிட்லிஸ்டில் இருக்கிறாரு, ஏன்னா எப்படி தப்பிச்சுன்னு இருக்கிறார் உயிரோட எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு போட்டார் அவர். நான் உளவுத்துறையில் இருக்கிறேன் அப்படின்ட்டு. அது தனி என்ன, அது யார் தவிர உங்களுக்கே தெரிஞ்சது தான் இல்லையா? நான் உடனே ஒரு சங்கம் அமைச்சு அதை உடனே கடவுள் தான் நம்மளுக்கு எக்கச்சக்கமாக பேர் மாரியாத்தா சங்கம் அப்படின்னு வச்சு அதில் எல்லாரையும் கூட்டி அதில் பாப்பாலாம் ஒழின்னு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து இந்த மாதிரி எடுத்துன்னு போனால் ஜெயந்திரன் சொன்னது உண்மைன்னு ஆகிடும்.
டக்குன்னு என்ன பண்ணுவான், பெரியவாக்கு அப்பயே தெரிஞ்சுட்டு இருக்கும், அப்போ முன்கூட்டியே ஒரு தீர்க்க தோஷமாக அது தெரிஞ்சுதான் முன்கூட்டியே சாவடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணான்றோம், பழக்குன்றவான். சாதாரணமானவனு கிடையாது. பார்ப்போம், நான் இவனுக்கிட்ட 2000 வருஷம் 3000 வருஷம் செத்து சுண்ணாம்பாயி பிறந்து வந்து எல்லாமே பண்ணின்னு இருந்தேன். அப்போ எனக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், இவ்வளோ நல்லா தெரிஞ்ச விஷயம் தான், தெரியுதா? எதையுமே இருக்காது அவனுக்கிட்ட. அப்போ திருமூலர் சொன்னார், சத்தியமின்றி இருப்பான் பிராமணன் அப்படின்ட்டு. அது இல்லாமல் உண்மையாக இருக்கும். ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அவங்க சொல்கிறதே கேட்க மாட்டான். ஏன் அவங்க வலிமை இல்லாமல் ஒரு அரசமத்தையில் உட்காந்துக்கின்னு அவர் என்ன தான் தியானம் பண்ணின்னு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வாயை திறந்து ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு போனால் அதில் ஒன்று இது பிராமணனை பற்றின டெஃபினிஷன். அப்பவும் அவனை இதில் கேட்பானுங்க, இவங்களுக்கு நம்ம அப்படியே தழுப்பாக இருக்கணும், அப்படியே ராஜாவாக இருக்கணும், அப்படியே கூஜாவாக இருக்கணும், அப்படியே வந்தால் சொன்னால் தான் நம்ம ஜனம் கேட்பான். அதனால் திருமூலரை அப்படின்னு விட்டு ராஜாங்கெல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு கருவறையில் விட்டு விடாதேன்னார். பாப்பனை கருவறையில் விடாதேன்னு விட்டார். ஆனால் முதல் வேந்தர் குலம் தான் அழியுன்னார். ஏன்னா அவங்கள வச்சு தான் உள்ள நுழைவுன்னு அழிஞ்ச போச்சு. இப்போ வேந்தர் குலம் இல்லாமல் இப்போ அது மறைஞ்சிட்டோன்னா இந்த அதிகாரத்தில் யார் இருக்கிறான் அவனாவது ரெக்டிஃபை பண்ணணும், பிராமணர் கருவு செய்யக்கூடாது சொல்லிட்டு. ஆனால் அப்படி அது எப்படி செய்வாங்க? ப்ராக்டிகாலிட்டி அப்து இது எல்லாமே வந்து எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, அந்த பிராமணனை கருவிலேருந்து வெளியேற்ற மாட்டான். வெளியேற்றலைன்னா அவன் கலகம் பண்ணி வீணா அவனும் அவங்ககிட்ட வர ஓட்டில் நம்மளுக்கு போயிடுவான், யாருமே செய்ய மாட்டான். அப்போ என்ன, அவன் திருமூலர் சொன்ன அதே சாபம் இவங்களுக்கு வரும். புரியுதா? இவங்களுக்கு தான் வரும், வேறு வழி கிடையாது. சும்மா எலும்புக்கு எலும்புகள் துத்துணூறு பண்ணிட்டு நாங்கள் அப்படி போயிட்டோம் இப்படி போயிட்டோம், சும்மா கதை அதெல்லாம். அப்போ என்ன மாதிரி இருக்கிறவங்களாம் தான் ஏமாற்ற முடியாது. Something is better than nothing. ஏதோ ஒன்று ஒன்றும் இல்லாததுக்கு ஏதோ ஒரு சட்டம் இயற்றுனாங்க, ஒரு 10 பேரை ஏதோ போட்டாங்க, அந்த அளவுக்கு தான். சம்திங் is better nothing தான் வரலாம் தவிர it cannot be everything. அது இல்லையே, முழுசாக நீ செஞ்சு முடித்தாதான் அப்போ தான் சரி. அதனால் அது போல் தொடர்ந்துக்கினே தான் இருக்கும். அந்த திருமூலர் சொன்னது வேந்தர்குலம் அழியன்னது, இப்போல்லாம் வியாதி வரும்னாரு, இது கொரோனாலாம் வந்து போச்சு. வேந்தர்குலம் அழிஞ்சு இது மக்களாட்சி வந்த பிறகாவது இவங்க அதை திருத்தி இருக்கணும். திருமூலர் சொல்லியிருக்கிறாருங்க, இவ்வளோ தமிழ் மடங்கள் இருக்குன்னு, அதில் எல்லாங்கிற கோயிலில் அதில் எல்லாம் பாப்பான் பூஜை வச்ச உடனே அவ்வளோதான். அவங்க அட்வைஸ் பண்ணி இப்படி இருக்குது தமிழ் ஆகமம், சரி, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகமம் என்பது சிவபெருமான் ஏற்றுக்கொண்ட ஒன்று. ஆனால் அந்த ஆகமம் பிராமணர்களை தகுதி நீக்கம் செய்கிறது. பார்ப்பனம் கருவறுப்பு செய்யக்கூடாது என்றது திருமூலருடைய ஆகமம். அது ஆகம விதி. இப்போ ஆகம விதியை மீறி அங்கே செய்யும்போது தெரியுதா? இதை எடுத்து பேசுறதுக்கு கூட பயப்படுவான். ஐயோ அதெல்லாம் எப்படின்னுவான். இருக்கட்டும், அவனு இருக்கட்டும், நம்மளும் இருக்கட்டும், நம்மளும் விட மாட்டோம், அதுதான் பிரச்சனை அப்படின்லாம் போய் இவனுடைய மசாலா மண்டையில் அதை என்னையோ பண்ணி என்னமோ பண்ணுவான். ஆனாலும் ரொம்ப நாள் இருக்குது, இன்னும் கூத்து பார்க்க வேண்டியது ரொம்ப நாளாக இருக்குது. இது எங்கே போய் எப்போ எல்லாம் அழிஞ்சு ஒழிஞ்சதுக்கு அப்புறம் ஆமாண்டா திருமூலர் சொன்னதை கேட்டு நம்ம ஆளுங்க இவங்களை கரூரில் விட்டு வெளியேற்றிருந்தா இந்த அளவுக்கு பஞ்சமே வந்திருக்காதுடா அப்படின்னு வந்து கெட்டு நொந்து ஒன்றா ஃபீல் பண்ணும். தாசமார்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், குறைவான எண்ணிக்கையில் இருந்தாலும் இதான் உண்மை. அந்த உண்மை வந்து கம்முன்னு தான் இருக்கும். அது ஒன்று வாம்பு அழகு போடணும், நீயா நானா சண்டை போடணும், கட்டி பிடிச்சிட்டு போடணும்லாம் இருக்காது. கம்முன்னு இருந்துனே இருக்கும். எல்லா கூத்தையும் ஆடி முடிச்சு ஹஹஹான்னு உடனே புசுக்குன்னு கவுத்துட்டு போயின்னே இருக்கும். புரியுதா? எத்தனை ராஜாக்கள், எத்தனை வீரம், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், சத்ரபதி சிவாஜி, அங்கே என்ன மிகப்பெரிய வீரர்கள் தான், யாரையுமே வந்து குறைவானவர்கள் கிடையாது. ஆனால் என்ன ஆச்சு இன்னைக்கு? ஏன் அவன் வம்சம் ஏன் நிற்கலை இல்லையா? திருமூலரை அக்செப்ட் பண்ணல, பண்ணாமல் இவன் பேச்சை கேட்டு அது இவன் விளக்கத்தை கேட்டுக்கிட்டு விளக்க முட்டாள் ஆனவுடனே இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக காட்டுது இல்லை. இப்போ நான் இவ்வளவு விளக்கம் சொல்லி புரிய வச்ச பிறகும் கூட அதுக்கிட்ட போகும்போது போயிடுவோம். அதுதான் புரியுதா? ஏன்னா எனக்கு புரியல. அது வந்து சப்போஸ் திருந்தி இருந்தாங்கன்னா, அவங்க மாற்றிட்டு இருந்தாங்கன்னா வேந்தர் குலம் அழியும்னு இவர் சொன்னது நிரூபணமாவாதே போயிடும். அப்போ திருமூலர் என்னமோ சொல்லிட்டாருன்னு இருக்கும். அப்போ திருமூல வார்த்தையை நிரூபிக்கிறதுக்காகவாவது அது நல்லா நடந்திருக்கும் போது, இன்னும் திருந்தாது இருந்து அழிஞ்சு காட்டி அதே மாதிரி திருமூல வார்த்தையை நிரூபிக்கிறதுக்காக பஞ்சம் வரைக்கும் போகும்போது கொரோனா வந்து போச்சு, பொல்லா வியாதியாம்னாரு, வந்தும் போச்சு. பார்கொண்ட நாட்டிற்கு பஞ்சமுமாமே நான் சொல்லலப்பா, சீர்கொண்ட நந்தி தெளிந்துரைத்தார். என்கிட்ட நந்தி தேவர் துரைச்சது தான் இப்போ சொல்கிறேன்னு சொல்லிருக்கிறார்ல. அப்போ பஞ்சம் இப்போவே மாற்றிட்டாங்கன்னா பஞ்சம் வராமல் போயிடும். அப்போ திருமூலர் சொன்னது கடைசி இது படிக்கலன்னுவான். அப்போ கூட அப்போ பழிக்கிறதுக்காக இப்படியே இருப்பான். இவங்கனையும் எப்படியும் போட்டு குழப்பின்னு என்ன தபார் தபார்னு நான் அடிக்கடி சொல்கிறேன், புலி வருது புலி வந்து புலி வேஷம் பண்ணி ஆட்டி டண்டட டண்டன்னு ஆடி அப்புறம் புஸ்கு பெப்பேன்ட்டு போயிட்டு வாங்கன்ட்டு அதுதான் நடக்குது. ஆனால் பெண் போன்றவர்கள் தெளிவாக இருக்கிறான். அது இதுக்காக கூட நடக்கலாம். திருமூலரை நிரூபித்துக்காரர். அதுக்கு அப்புறமாவது, ஏன்னா உலகம் இன்னும் எவ்வளோ இருக்குது, அது எவ்வளோ நாள் பெரிய பெரிய அழிவுகள் வந்தாலும் மொத்த அழிவு வரத்துக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ ஆயிரம் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள்லாம் இருக்கிறது. அதனால் பொறுமையாக தான் புரிஞ்சுக்கிட்டோமே ஜனங்க. அதனால் இவ்வளோ சொல்கிறேன். திரும்ப எங்கே வருகிறேன் என்றால், இயேசு பிரான் சொன்ன அந்த கேள்வி இவர்கள் அந்த இடத்திலேயே திருத்தி கொண்டிருந்தால் இயேசுவை கொல்ல வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. இயேசு பிரானை போன்ற ஒருவரை கொல்வது என்பது எவ்வளோ பெரிய பாவ விளைவு என்பதை அவரே மன்னிச்சாலும் அறம் பண்ணிக்காம அவ்வளோ வருஷம் விட்டு, ஆனால் அடி அடின்னு அடித்து நாஜிப்படியை விட்டு சித்திரவதை பண்ணி அடிக்குது. சரி, அங்கேருந்து இங்கே உடனே தப்பிச்சு இந்த குழு என்ன பண்ணுதுன்னா சமண பௌத்தத்தில் நுழைஞ்சு இந்து மதத்தை ஒட்ட விட்டு ஒழிக்குது. ஏன்னா அங்கே இவங்க உருவ வழிபாடு இல்லாத தொட்டு இதுதான் ரெண்டும் ஆட்டமாக இருக்குது. இவங்க உருவ சொல்லிட்டு அதெல்லாம் கடவுள் சிவனும் கிடையாது ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் ஒழிச்சு திருவாரூர் கோயிலே விளக்கு எரியாமல் பண்ணி எல்லாம் மதுரையில் சந்தனக்கட்டை கொடுக்கக்கூடாதுன்னு அரசன் சட்டம் போட்டு கையை வச்சு மூர்த்தி சந்தனமாக அரைச்சி இவ்வளோ கலாட்டா இங்கே வந்து இவங்க பண்ண கலாட்டா. இங்கே வந்ததுக்கப்புறம் இவன் வரும்போது மூச்சு பேசக்கூடாது. ஏன்னா அங்கே ஒரு புனிதரை கொலை பண்ணிட்டு ஓடியாந்துருக்குன்னா இங்கே சேர்க்க மாட்டான்ல. திருமூலர் மாதிரி சித்தர்களுக்கு தெரியாது இருக்குது. அதனால தான் பார்த்த உடனே சொன்னார், பிராமணன் சத்தியம் இருக்காது, பரனுண்மை இருக்காது, பக்தி இருக்காது, வெறும் ஜாதி பித்து மட்டும்தான் இருக்கும். பித்து ஏறும் மூடர் பிராமணர் தாம் அன்றே அப்படின்னா அவன் தான், அவன் வேற யாரும் கிடையாது, இதுதான் பிராமணன் அப்படின்னு சொல்றது. அதையும் டக்குன்னு அன்று டக்குன்னு மாட்டி இப்படிலாம் இருந்தால் பிராமணன் இல்லை, இப்படிலாம் இல்லாம தான் பிராமணன் சொன்னார். அந்த மாதிரி எங்கன்னா ஒரு ஸ்லோகத்தில் சொல்லிக்கிறார் பாரு, இருக்கே இருக்காது. அந்தணர்னு சொல்ற அந்தணர் பெருமை எங்கன்னா சொல்லியிருக்கும் போது அதை தூக்கி பிடிங்க வேண்டியது. அந்த அந்த அந்தணர்னு சொன்னதையும் அப்புறம் அந்தணர் சொன்னது ஏன் பிராமணன்னு சொல்றாரு, ஏன் பார்ப்பனன்னு சொல்றாரு, அந்த ஒரு வார்த்தையில சொன்னல. ஓ ஏமாத்து தில்லாலங்கடி வேலைங்க. அந்தணர் என்பதும் அது வந்து எவ்வுயிர்க்கும் செந்தொன்மை பூண்டு ஒழுகின்றவர் மாத்திரமே அந்தணர்கள்னு அவங்களோட தகுதியை வைத்து வருவது, அதையும் பிடிங்க வேண்டியது. புரிகிறதா? எவ்வளவும் இருக்குது. திரும்ப நான் எங்கே அவ்வளவும் சொல்கிறது, திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் இருப்பேன். என்னால் முடிந்தவரை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அங்கிருந்து வந்து இவர்கள் திருந்தாமல் அதே கேம் ஆடி அதே மாதிரி அதனுடைய பிரதிபலன் அப்பர் சாமியை சுண்ணாம்பு கலப்பு சுடுறது சாதாரண கொடுமை இல்லை. சித்திரவதை பண்ணி என்ன விஷத்தை கொடுத்து அதுலேயும் சாவலன்னா யானை ஒன்றுத்துலையாவது புத்தி வரணும்ல, வந்தால் மூட பிராமணன் ஆச்சா. கடைசி வரைக்கும் ஒத்துக்கல பாருங்க, அதான் கடைசி வரையும் திருந்த மாட்டான். அதுதான் பிராமணன். புரியுதா? பண்ணி அதை யானையை விட்டு மீறிச்சு என்ன எல்லாத்துலேயும் தப்பிச்சுதான் கல்லில் போட்டு குடலில் போடுறோம் அப்படின்னு போட்டு கடைசியில் ஒட்ட ஒட்ட ஒழிஞ்சானு இல்லையா? 8000 பிராமண பண்டிதர்களை சிறைச்சேதம் செய்தார், கழுவில் ஏற்றினார் குலச்சிறை நாயனார். அது உத்தரவு போட்டோம் நின்ற சீர் நெடுமாற நாயனார். இவங்களெல்லாம் பிரம்மகத்தி ஒன்றுமே பண்ணலையே. பிராமணனை கொலை பண்ணா பிரம்மகத்தின்னா 8000 பிரம்மகத்திலாம் எங்கே காணாமல் போயிட்டு இருக்கணும். அது மாதிரி கைலாயம் போகிறார் குலச்சிறை நாயனார், புண்ணிய நின்ற சீர் நெடுமாறன் நாயனார். அவ்வளோ பெரிய புண்ணியம், எத்தனை பித்தலாடி வேலை பண்ணிக்கிறானுக்கு பற்றியா பிரம்மகத்தின்றதை காமிச்சு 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 அவனுக்கு தண்டனை எல்லாம் தப்பிச்சுக்கினே வர்றது. ஆனால் நிரூபணம் சிவபெருமான் நிரூபிச்சது 8000 பிராமண பண்டிதர்கள் இங்கே தான் இருக்குது. எண்ணாயிரம் அவங்க வாழ்ந்த ஊர் இங்கே தான் இருக்குது. 8000 சமண பிராமண பண்டிதர்கள் சிறு எங்கன்னா மூச்சு விடுறானுங்களா பற்றியா?
அந்த மாதிரி அவனுங்க இயேசுவை கொண்டு மூச்சு விடாமல் இங்கே வந்து பிழைப்பு நடத்துறது. அப்புறம் சமணம் பௌத்தம் ஒழிஞ்ச உடனே இவங்க தான் அதை பண்ணி 8000 பிராமணரை கொலை பண்ணியாங்களாம், அவன் போனதுக்குன்னு மூச்சு விட்றது கிடையாது, பேசுறதே கிடையாது பற்றியே. இப்போவும் அதே தான் பண்ணுறானுங்க. அப்படி தான் பண்ணுவானுங்க. இன்னும் எத்தனை அடியாரில் அழிச்சு, எத்தனை சமயங்களை அழிச்சு ஒழிச்சு, கொஞ்சம் பேர் மிஞ்சினாலும் திரும்ப புதுசாக புது சமயங்களை நோண்டி இதே தான் பண்ணுவான் இவன். ஏன்? அதுதான் பிராமண இயல்பு. அதனால தான் சொன்னார், பிராமணர் தாம் அன்று இப்படி தான் இருப்பான் பிராமணன். இப்போ நம்மளாம் என்ன வருது? எச்சரிக்கை செய்வது மாத்திரம் என்னுடைய கடமை. என்ன, அதை மக்களிடம் கொண்டு சேர்த்து அவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி இவங்களை முழுவதுமாக ஒதுக்கினால் இந்து சமயங்களான, இந்திய சமயங்களான சைவம், வைணவம், பௌத்தம், சமணம் முதல் கொண்டு காப்பாற்றிக் கொள்ளலாம் இல்லையா? கிறிஸ்துவ சமயம், இஸ்லாத்து, இப்போ நான் சென்ட் பீட்டர் இருந்தால் கூட சரி, இப்போ நான் சென்ட் பீட்டரு பிராமண உள்ள விடாத பாரு, வரும்போதே பிராமின் கிறிஸ்டின் வரான் பாருன்னு சொன்னால் கேட்பாங்களா? என்ன காலி பண்ண அங்கே ரெடி பண்ணுறோம் அவன் மூலமாக. இதுதான் நடக்கும். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். இயேசுபிரான் சொன்னதை அந்த பிராமணர்களை கேட்டதை அதில் அவங்க தோற்று போய் இன்னும் தொடர்ந்து அவர்கள் பாவிகள் பெரும் பாவிகளாக ஆகி கொண்டு இருப்பதும் அதன் காரணமாகத்தான் பெரிய பெரிய அழிவுகள் எல்லாம் அந்த அறம் என்பது அழித்து கொண்டே இருக்கும் என்பதை தெளிவாக அதிலே இருங்கள். அடுத்தது இயேசுபிரான் சொன்ன அதை நமக்காக சொல்லுகிறார் என்று நாங்கள் அன்று ஏற்று உருப்பட்டோம். அவன் ஏற்றுக்கலனா கூட நாங்கள் ஏற்றுன்னு உருப்பட்டோம். அதே போல் நீங்கள் பிராமணர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் நீங்களும் புறச்ச சுத்தபத்தமாக இருங்க. ஆனால் அதுவே பெருசுன்னு நினைக்காம அகம் என்பதிலே அன்பு, கருணை, இரக்கம் இவைகளை கொண்டு வாழுங்கள். இயேசுபிரானுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும்.